அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தன ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி அஷ்டமி இரவு பனிரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு நவமி. நட்சத்திரம் சதயம் பின்னிரவு ரெண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை, பின்பு பூரட்டாதி. நாமயோகம் விவாகாதம் காலை பத்து மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு ஹர்ஷனம். கரணம் பபம் இரவு பனிரெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம். ராகு காலம் காலை பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை. யமகண்டம் காலை மூன்று மணி பதினான்கு நிமிடம் முதல் நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிய காலம் காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரை. சிராத்த திதி அஷ்டமி. சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் அனுஷம் மூன்று, சூரியன் அனுஷம் மூன்று, சந்திரன் சதயம் ஒன்று, செவ்வாய் கேட்டை இரண்டு, புதன் விசாகம் மூன்று, குரு புனர்பூசம் நான்கு, சுக்கிரன் விசாகம் நான்கு, சனி புரட்டாதி நான்கு, ராகு சதயம் நான்கு, கேது பூசம் பூரம் ரெண்டு, மாந்தி மூலம் நான்கு. லக்கினம் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் விருச்சகம், மாந்தி தனுசு, சந்திரன் ராகு கும்பம், சனி மீனம், குரு கடகம், கேது சிம்மம், புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.